Welcome Chris land promoter. நாகர்கோவிலிருந்து 6 kilometre தொலைவில் ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் 1.75 சென்ட் இடம், பழைய வீடு. 4 அடி கேட்டு அமைச்சிருக்காங்க அந்த வீட்டுக்கு. உங்களுக்கு இது கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு மின் பக்கத்தில் உங்களுக்கு 2 தென்னை மரம், நெல்லிக்காய் மரம் அப்படி வச்சுருக்காங்க. வீட்டு மின் பக்கத்தில் இபி போஸ்ட் வசதி இருக்குது. உங்களுக்கு நல்ல கரண்ட் வசதிக்கு போஸ்ட் வசதி இருக்குது. நேர் ஏத்தாலே ஒரு புதிய வீடு ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இது பாதை, நீங்கள் பார்க்கக்கூடியது பாதை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் வழியாக நீங்கள் செட்டிக்குளம் வரும் வழியாக வரும்போது உங்களுக்கு மேலே கிருஷ்ணபுதூர் போகக்கூடிய பாதையில் தான், மேலே கிருஷ்ணபுதூர் ஊரில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடு நம்ம கிளியராக எடுத்திருக்கோம். வீட்டில் ஆள் இருக்கிறதுனால வாடகைக்கு கொடுத்துருக்காங்க அந்த வீடு. அதனால் நம்ம சிம்பிளாக எடுத்திருக்கோம். 2 ரூமு தான் இருக்குது உங்களுக்கு. வீடு வந்து பழைய வீடு. உங்களுக்கு ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, வெளிப்பக்கம் ஒரு டாய்லெட்டு. அப்படி சின்ன பட்ஜெட்டில் சிம்பிளாக தான் இந்த வீடு இருக்குது. வீடு நம்ம வாங்கக்கூடிய பட்சத்தில் இந்த வீடை கொஞ்சம் புதுப்பிச்சு நம்ம ரூம் தேவைப்பட்டால் நம்ம ரூம் கட்டிக்கலாம். பாருங்கள், ஏத்தால வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. பாதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு 5 அடி பாதை, 5 அடியும் இருக்குது, 6 அடியும் இருக்குது சில இடத்துல. அப்படி அந்த 6 அடி 5 அடி பாதையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கிழக்கு திசையை பார்த்து இருக்குது. இது ஒரு பழைய வீடு, ஒரு பட்டா லேண்டு. இந்த வீடு ஒரு பட்டா லேண்டு. உங்களுக்கு வீடியோஸ் நல்லா பாருங்கள். எல்லா இடமும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். வீட்டை சுற்றிலும் உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரியும்னு சொல்லி வீடியோ கிளியராக எடுத்திருக்கோம். ஒரு பட்டா லேண்டு மொத்தம் 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. சின்ன பட்ஜெட் தான். வீடியோ பார்த்துட்டு நம்ம உங்களுக்கு வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த காமிச்சு தந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு முடிச்சு தரலாம். நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம். இந்த channel Chris land promoter channel பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாத்துக்கும் இடங்கள் வாங்கி கொடுக்கணும். அதான் நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் நோக்கம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.